Salem மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க நிறைய எளிய தொழிலாளர்கள், சாலையோர வியாபாரிகள் பார்த்தசாரதி அவர்களுக்கு நண்பர்களா இருக்காங்க. அவங்க கூட பார்த்தசாரதி சார் தினமும் பேசி பழகிட்டு வராரு. அந்த மாதிரி தான் ஆட்டோ ஓட்டுநர்களும் அவருக்கு நண்பர்களா இருக்காங்க. மணின்னு ஒரு ஆட்டோ ஓட்டுநர் பார்த்தசாரதி அவர்களை ஒரு டீ கடையில பார்த்து பேசி பழகினாரு. நம்ம சார் அந்த ஆட்டோ ஓட்டுநரோட குடும்ப சூழ்நிலையை நல்லாவே புரிஞ்சுக்கிட்டு ஆட்டோ ஓட்டுநர் மணியோடைய வாழ்க்கையை மாத்தணும்னு யோசிச்சு சர்ப்ரைஸா அவருக்கு ஒரு ஆட்டோவை நம்ம பார்த்தசாரதி அவர்கள் பரிசா கொடுத்தாரு.
வணக்கம், என் பேர் மணி. நான் ஆட்டோ ஓட்டிகிட்டு வந்தேன் ஒரு 6 வருஷமாக. கலெக்ஷன் வண்டி தான் ஓட்டிகிட்டு இருந்தேன். இப்போ அண்ணன் பார்த்தசாரதி அண்ணன் ஹெல்ப் பண்ணுறாருன்னு தெரிஞ்சு அப்புறம் ஆட்டோ கேட்டிருந்தேன். இந்த மாதிரி வாங்கி கொடுத்துருக்காரு.
வணக்கம், என்னோடய பேர் பாபு. கிட்டத்தட்ட இந்த ஃபீல்டில் வந்து நாங்கள் 8 வருஷமாக இருக்கோம். சார் பார்த்தசாரதி சார் மூலிமா வந்து நல்ல நல்ல திட்டங்கள், நல்ல உதவிகள்லாம் பண்ணிகிட்ருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம்.
இந்த மாதிரி கலெக்ஷன் வண்டி தான் ஓட்டிகிட்டு இருந்தேன். பார்த்தசாரதி அண்ணன் ஹெல்ப் பண்ணுறாருன்னு தெரிஞ்சு அப்புறம் அவர்கிட்ட கேட்டிருந்தேன். வண்டி வாங்கி கொடுத்துருக்காரு. இப்போது பிரச்சனை ஓரளவுக்கு இல்லை. இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறாரு, நிறையா பேருக்கு பண்ணுவார்.
இது வரைக்கும் அவர் நல்லது செஞ்சுருக்கிறது எங்களுக்கு எல்லாத்துக்கும் பார்வைக்கு தென்பட்டிருக்கு. வீடியோவும் நாங்கள் பார்த்துருக்கோம். அவருக்கு
எங்கள் ஆட்டோ சங்கத்தில் ஆட்டோ குரூப்பில் வந்து ஒருத்தருக்கு வந்து ஆட்டோ புதுசாக வாங்க ஹெல்ப் பண்ணியிருக்காரு. எங்களுக்கு வாங்கி தரதா சொல்லியிருக்கிறாரு. அவர் பணி இன்னும் நிறைய தொடரணும். சேவை, அவரோட சேவை வந்து இன்னும் மேலும் மேலும் வளரணும்.
மணிக்கு வந்து ஆட்டோ எடுத்து கொடுத்துருக்காரு. ஒரு தொழிலாளியாக இருந்தவர் இப்போ வந்து ஒரு முதலாளி ஆக்கியிருக்காரு. அது வந்து அவரோட இதில் தான் பண்ணியிருக்காரு. அதனால் வந்து அவர் இன்னும் மேலும் மேலும் நல்ல திட்டங்கள் பண்ணுறதுக்கு நாங்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணி நாங்கள் நல்லதை அப்படி பண்ணுவோம்.
பார்த்தசாரதி அண்ணன் இந்த மாதிரி என்ன ஆட்டோ தொழிலாளிகளுக்காக ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு, பண்ணுவார். நிறையா பேர் இருக்காங்க, பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு, பண்ணுவார். நன்றி, வணக்கம். பார்த்தசாரதி அண்ணன் ரொம்ப நன்றி.
இதையடுத்து ஒரு சில நாட்களுக்கு அப்புறமா ஆட்டோ ஓட்டுநர் மணி தன்னோட சக ஆட்டோ ஓட்டுநர்களை கூப்பிட்டு கோரிமேடு அடிவாரம், அதாவது ஏற்காடு அடிவாரத்துல பார்த்தசாரதி அவர்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு பிளான் பண்ணி வச்சிருந்தாரு. நம்ம பார்த்தசாரதி சாரும் அந்த இடத்துக்கு போயிருந்தாரு. அங்க சாருக்கு ஒரே ஆச்சரியம். 3-4 பேர் இருப்பாங்கன்னு நினைச்சா, ஆனா அங்க 10-12 ஆட்டோ ஓட்டும் நண்பர்கள் இருந்தாங்க. அவங்க பார்த்தசாரதி அவர்களோட கைக்குலுக்கி சால்வை அணிவிச்சாங்க. அண்ணே இங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு தான் நாங்க இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு அவங்க பல நாள் பேசிய நபர் போல பேசினது சாருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பார்த்தசாரதி சார் புதுசா வாங்கி கொடுத்த ஆட்டோவை நீங்க தானே சாவி கொடுத்து இப்ப ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆட்டோ ஓட்டுநர் மணி கேட்டுக்கிட்டாரு.
உங்களுக்கு நான் வாங்கி கொடுத்த வண்டி நீ தான் ஸ்டார்ட் பண்ணணும். Very good.
அப்படியே மூவ் ஆகட்டும்.
ஆட்டோ ஓட்டும் நண்பர்களோட அன்னைக்கு பேசி பழகுனது என் வாழ்க்கையில மறக்க முடியாத சச் அ வண்டர்ஃபுல் டேன்னு பார்த்தசாரதி அவர்கள் சொன்னாரு. பார்த்தசாரதி அவர்களுக்கு இத்தனை ஆட்டோ ஓட்டுநர்கள் நம்மளை பார்க்க வந்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம உடனே ஏதாவது செய்யணும்னு யோசிக்க அவரோட டீமை கூப்பிட்டு எல்லாருக்கும் ஒரு கிஃப்ட் ரெடி பண்ணி ஒவ்வொரு ஆட்டோ ஓட்டும் நண்பர்களுக்கும் பார்த்தசாரதி சார் தன்னோட கையிலே கொடுத்தாரு. பார்த்தசாரதி சார் நம்ம கிட்ட அடிக்கடி சொல்ற விஷயம் இதுதான். எளிய பணியாளர்களாக இருக்கட்டும், சின்ன சின்ன வேலைகள் செய்கிறவங்களாக இருக்கட்டும், நம்ம அவங்களுடைய உழைப்புக்கு அங்கீகாரம் கொடுக்கணும். அப்பதான் நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து முன்னேற முடியும்னு அவர் கூட இருக்கிறவங்க கிட்ட சொல்லுவாரு. எப்பவும் எளிய தொழிலாளர்களோட உழைப்பை பாராட்ட மறக்கவும் கூடாது, மறுக்கவும் கூடாது. பார்த்தசாரதி அவர்களோட வாழ்வியல் தத்துவம் இதுதான்.
இல்லாதவருக்கு இயன்றதை செய்வோம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன உதவி தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள்.